நண்பர்களே, இந்த வீடியோ எதை பற்றினா, சரியாக 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டெல்டாவில் நம்ம அப்பா அம்மா நம்மளோட லைஃப் இப்படி தான் இருக்கணும்னு அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னன்னா, அதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் நிலம் இருக்கும். அது அந்த 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் நிலத்துலையே அவங்கவுங்க குழந்தைகளை கரெக்டாக திருமண வயசில் திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க வாழ்ந்தாங்க. 2 மாடு வச்சுருப்பாங்க. 2 ஏக்கர் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இன்னும் அதிகமாக கூட இருக்கும். சில பேருக்கு கூலி தொழிலாளியாக கூட இருந்தாங்க. அப்படி இருந்தும் அந்த நேரத்தில் கரெக்டாக நிம்மதியாக வாழ்ந்தாங்க. இப்போ ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம பிள்ளைங்களும் கோட்டு சூட்டு போடணும், ஆஃபீஸராக ஆகணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால என்னாச்சுன்னா, பிள்ளைங்களை படிக்க வச்சு, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்க வச்சு அவங்க அதுக்காக அவங்கள எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த நிலத்தையும் சில பேர் விற்று இதே மாதிரிலாம் செஞ்சு வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. அதோட விளைவு என்னாச்சுன்னா, விவசாயம் பண்ணுறத எல்லோரும் மறந்துட்டாங்க. யாருக்கோ போய் எந்த கம்பெனிக்காரனுக்கோ அந்த கம்பெனி ஓனரு வெளிநாட்டில் இருக்கிறான், அவனுக்கு போய் வேலை செஞ்சு என் முகம் தெரியாத ஆளுக்கு சம்பாரித்து கொடுத்துட்ருக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மாதிரி நம்ம பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம டெல்டாவில் உள்ள அப்பா அம்மாலாம் நினச்சாங்க. அதனால விவசாயிகளாக இருக்கிறவங்கெல்லாம் வெளியூரில் போய் இதை மாதிரி வேறு யாருக்கோ வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதை மாதிரி நம்ம வந்து நம்ம விவசாயத்துக்கோ அல்லது அவங்கவுங்க தொழில் என்ன தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கான படிப்பை மட்டும் படிச்சிருந்தா இவ்வளோ யாருக்காகவோ போய் வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை. நம்ம படிப்பு இதுலேயும் நிறையா தவறு இருக்குது. 10வது கூட படிக்கலாம், அதோடு கூட அவங்க தொழில் ஏதோ அல்லது விவசாயமோ எதுவோ செய்யலாம். அப்போ 95 96ல எல்லாம் எல்லா வீட்லேயும் கரெக்டான நேரத்தில் திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நிறையா பேருக்கு சரியான வயதில் திருமணம் பண்ண முடியல. 35 40 வயசை கடந்தும் திருமணம் ஆகாமலும் சில பேர் இருக்காங்க. இதை மாதிரி நமக்கு என்ன தேவைங்கிறத ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலைகளை மட்டும் பார்த்தா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதீங்க, பெல் பட்டனை அழுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.